Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் சாத்துக்குடி வச்சு நம்ம ஒரு திரவ உரம் ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா இதே சாத்துக்குடி தோல் வச்சு திட உரமும் இருக்குது. சரி, ரெண்டுமே இருக்குது. அது மாதிரி வீடியோ வந்து இதோட ரிசல்ட்டுமே நான் இதில் ஜாயின் பண்ணி போட்டதுனால கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சாத்துக்குடி தோல் இருக்கு இல்லையா, அது நம்ம ஜூஸ் எல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு அந்த சக்கை தான் இருக்குது, அந்த தோல் மட்டும் இருக்குது. அதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து 1.5 லிட்டர் தேவை இதுக்கு. நம்ம மிக்சியில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறமா தண்ணி கலந்து வடிகட்ட போகிறோம். ஸோ அதுக்கு வந்து 1.5 லிட்டர் தண்ணி தேவை, அது கரெக்டாக இருக்கும். ஸோ நான் வந்து ஏன் சாத்துக்குடி நிறைய போடுறேன் அப்படின்னா, இது வந்து கண்டிப்பாக எந்த பூக்கள் பூக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ரோஸ்னாலும் சரி, அதுக்கப்புறம் மல்லினாலும் சரி, உங்களுக்கு பூக்கள் பூக்க ஹெல்ப் பண்ணும். நிறைய மீன் அமிலமும் ஹெல்ப் பண்ணும். பட் நிறைய பேர் மீன் அமிலம் விரும்ப மாட்டாங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து இந்த சாத்துக்குடி தூள், கமலா ஆரஞ்சு பழத்தூள் இதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும், நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. ஏன்னா ஸ்ப்ரேவும் பண்ண போகிறோம், நம்ம திட உரமாகவும் போட போகிறோம். ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு நமக்கு வந்து திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, அதனால் நல்லா வடிகட்டிக்கிறோம். ஸோ தண்ணி வந்து நான் ஃபஸ்ட்டே பாட்டிலில் 1.5 லிட்டர் பிடிச்சி வச்சதுனால நான் வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நான் ஊற்றி ஊற்றி ஃபில்டர் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணுவோம் இல்லையா, இந்த சக்கையை வந்து திருப்பி நீங்கள் போட்டுட்டு திருப்பியும் அது கூட தண்ணி கலந்து நீங்கள் வடிகட்டிக்கங்க. ஸோ அப்போ வந்து சாறு உங்களுக்கு இன்னும் நிறைய கிடைக்கும். தேங்காய் பால் எடுப்போம் இல்லையா, ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரியே நீங்கள் சாத்துக்குடியும் முதல் தடவை போடுங்க, ரெண்டாவது தடவை, 3 தடவை வரைக்கும் நல்லா போட்டு போட்டு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த சக்கையை வந்து நம்ம தூக்கி போடக்கூடாது, இதை வந்து திட உரமாக யூஸ் பண்ண போகிறோம். அதனால் இதுவும் ரொம்ப முக்கியம் அந்த சக்கையுமே. ஸோ அதுவும் நான் செடிங்களுக்கு வச்சு அதோட ரிசல்ட்டும் நான் காட்டுறேன். எல்லாமே இது வீடியோ வந்து கடைசியில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இப்போ தண்ணி பாருங்கள், 1.5 லிட்டர் நான் ஊற்றுறேன். இப்போ தண்ணி ஊற்றுறோம் இல்லையா, இந்த தண்ணியை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜு இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே அந்த செடிக்கு நீங்கள் கொடுத்துடலாம். அப்படி உங்ககிட்ட ஃப்ரிட்ஜு இருந்தது அப்படின்னா, இப்போ நீங்கள் காலையில் ரெடி பண்ணீங்க அப்படின்னா ஈவினிங் டைம் கொடுங்க. இல்லை ஈவினிங் ரெடி பண்ணீங்க அப்படின்னா மறுநாள் காலையில் கொடுங்க. ஸோ நல்லா கூலிங் ஆனதுக்கப்புறம் கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. ஸோ அதனால் நல்லா கூலிங் ஆகுற வரைக்கும் அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஸோ 2 தடவையும் நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம், காலையிலையும் ஸ்ப்ரே பண்ணலாம், சாயங்காலமும் ஸ்ப்ரே பண்ணலாம். அது வந்து உங்கள் விருப்பம்தான். தண்ணி சில்லுன்னு இருந்ததுன்னா நல்லா கொஞ்சம் ஒரு பலன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். ஸோ இதை வந்து நான் மல்லி இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணிடுறேன். இது வந்து திரவ உரம். எல்லா மல்லிக்குமே நான் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டேன். இது வந்து போன வாரம் திங்கக்கிழமை நான் பண்ணது, இந்த ஸ்ப்ரே பண்ணது எல்லாமே, இந்த உரம் ரெடி பண்ணி கொடுத்தது. அப்புறம் இந்த திட உரமும் நான் எவ்வளோ அளவு போடுறேன் அப்படின்னு பாருங்கள்.
இதுவும் நான் மல்லிக்கு மட்டும்தான் போடுறேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இது இந்த மல்லிக்கு தான் ஸ்ப்ரே பண்ணேன். இது வந்து குண்டு மல்லி. இந்த மல்லி வந்து அதுக்கும் ஒரு வாரம் முன்னாடி தான் 6 நாள் ஆயிருந்தது. நான் போன வாரம் வீடியோ எடுக்கும்போது 6 நாள் ஆயிருந்தது. இலைகளை எல்லாமே ரிமூவ் பண்ணி கரெக்டாக 6 நாளைக்கு அப்புறம் இந்த உரம் நான் வந்து இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் என்ன பண்ணேன்னா, எப்சம் சால்ட்டு தெரியும் இல்லையா, அது வந்து லிக்விடாக செடிங்களுக்கு கொடுத்தேன் இல்லையா. அதுக்கப்புறம் தளிர் வந்தது. இப்போ வந்து செகண்ட் டைம் என்ன உரம் கொடுக்குறேன் அப்படின்னா இந்த உரம் கொடுக்குறேன். அது மாதிரி எப்சம் சால்ட்டு கூடயும் நான் என்ன போட்டேன் அப்படின்னா வாழைப்பழத்தோல், மாதுளம்பழத்தோல், முட்டை ஓடு திட உரமாக அது வந்து அப்படியே சும்மா மேலேயே நான் போட்டேன், மண்ணில் கூட புதைக்கல. ஸோ மேலேயே தான் நான் போட்டேன். அதுக்கும் ஒரு நல்ல பலன் இருக்குது. சரி, எப்போவுமே மண்ணை கிளறிட்டு போடுறோமே, நம்ம மேலேயே போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்காக மேலே போட்டேன். ஸோ நல்லா இருந்தது. உடனே அதே மாதிரியே சேம் எல்லாமே தளிர் வந்தது. இப்போ மண்ணை கிளறிட்டு சாத்துக்குடி தோலை வந்து உள்ளே வைக்க போகிறோம். ஸோ இது வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதுனால நம்ம மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சாதான் செடியோட பலன் நல்லா கிடைக்கும். இப்போ வந்து மேலே போட்டோம் அப்படின்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ வந்து வாழைப்பழத்தோல், மாதுளம்பழத்தோல் வந்து நல்லா ட்ரையாக இருந்தது, காஞ்சி இருந்தது. அதனால் சும்மா மேலேயே நான் போட்டேன், நல்ல ரிசல்ட் இருந்தது. இது வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்கு இல்லையா, அதனால் இது மண்ணில் புதைச்சி வச்சிடலாம். அப்போ வந்து நமக்கு சீக்கிரமாக செடிங்களுக்கு உரமாயிரும். அதுக்கப்புறம் ரொம்ப சின்ன மல்லியாக இருக்குது இல்லையா, இந்த செடிக்கு இப்போ உரம் கொடுக்க போகிறோம். இந்த மல்லியை நல்லா கவனமாக பாருங்கள். இப்போ இதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு உங்களுக்கே நல்லா வித்தியாசம் தெரியும். இந்த செடிக்கு வந்து ஃபஸ்ட்டு போன வாரம், அதாவது திங்கக்கிழமைக்கு முன்னாடி என்ன பண்ணேன்னா எப்சம் சால்ட்டு தான் போட்டேன். அரை ஸ்பூன் போட்டு விட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து செகண்ட் உரம், ஒரு வாரம் கழித்து சாத்துக்குடி தோல் போட்டிருக்கேன். சரியா, இதுவும் அரை ஸ்பூன் தான். இப்போ வந்து தளிர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த 2 மல்லிக்கும் போடுறேன். இதுலேயும் மொட்டுக்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். மொட்டுக்களே நமக்கு தெரியாத அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு மொட்டுக்கள் வரல இந்த மல்லியில். இது வந்து ஒரு அடுக்கு மல்லி. அதுக்கப்புறம் இது வந்து ரோஸ் மல்லின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மல்லி. இந்த மல்லிக்கும் நான் போடுறேன். ரெண்டுமே அரை அரை ஸ்பூன் அளவுக்கு தான் நான் போட்டுருக்கேன். பாருங்கள் இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போது இதில் வந்து மொட்டுக்கள் அந்த அளவுக்கு தெரியல, கம்மியாக தான் மொட்டுக்களும் இருக்குது. இப்போ ரிசல்ட்டு, இப்போ எவ்வளோ அழகாக தளிர் மேலே தெரியுது பாருங்கள். இது வந்து ரிசல்ட்டு வீடியோ. அது கொடுத்ததுக்கப்புறமா ஒரு வாரம் கழிச்சு, போன திங்கட்கிழமைக்கு அப்புறம் இப்போ இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி எடுத்த வீடியோ எவ்வளோ அழகாக தளிர் வந்திருக்கு பாருங்கள். அதில் தளிர் இல்லை இல்லையா, ஸோ சூப்பராக தளிர் வந்திருக்கு.
அதுக்கப்புறம் குண்டு மல்லியில் பாருங்கள் எவ்வளோ அழகாக தளிர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மொட்டுக்கள் வந்திருக்கு. தளிர்களும் அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. இது வந்து குண்டு மல்லி தான். ஸோ கரெக்டாக ஒரு 12 நாளில் அவ்வளோ அழகான ஒரு ரிசல்ட். அப்புறம் இந்த மல்லி இதுலேயும் பாருங்கள் தளிர் வந்திருக்கு. சாத்துக்குடி தோல் போடும்போது காமிச்சேன், இதில் அந்த அளவுக்கு எதுவுமே ரிசல்ட் இல்லை. இப்போ தளிர் வந்திருக்கு பாருங்கள். அப்புறம் மல்லியில் பாருங்கள் ஏகப்பட்ட மொட்டுக்கள் அந்த செடியில் ஒரு வாரத்திலேயே இவ்வளோ நல்ல ரிசல்ட் பாருங்கள். அதுக்கப்புறம் இது வந்து ரோஸ் மல்லி, இதுலேயும் 3 மொட்டுக்கள் இருக்குது. அப்புறம் இதில் வந்து கணு பகுதியிலையும் அழகாக தளிர் வந்திருக்கு. ஸோ 2 இடத்துல இதுலேயும் தளிர் வந்திருக்கு. ரொம்ப சிம்பிளான உரம் தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் எனக்கு இன்னும் மல்லி மொட்டு சின்னதாக வைக்கிது, அதுக்கப்புறம் பூக்கள் வரல அப்படின்லாம் சொல்கிறீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரோஸ் மல்லியில் எவ்வளோ பெரிய மொட்டு இருக்குது அப்படின்னு பாருங்கள். 3 மொட்டு இருக்குது, நல்லா 3மே நல்லா பெருசாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ மீன் அமிலம் இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி இல்லைன்னு அப்படின்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Roja poonthottam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.